பேரன்புக்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. மகிழ்ச்சியான நிகழ்வுக்கு மத்தியில் நமக்கு இருக்கக்கூடிய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துவதற்குத்தான் இந்த பதிவு. ஒரு சமுதாயத்தின் மீது பாரதிய ஜனதா கட்சியின் பாராமுகத்தை விளக்க வேண்டித்தான் இப்பதிவு. இந்திய பெரும் தேசத்தினுடைய துணை ஜனாதிபதியாக சக தமிழர் ஒருவர் பதவியில் அமர இருப்பது என்பது உள்ளபடியாகவே பெருத்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு, கொண்டாடப்பட வேண்டிய நிகழ்வு, ஒரு வகையில் பாரதிய ஜனதா கட்சியை பாராட்டப்பட வேண்டிய ஒரு நிகழ்வும் கூட. ஆனால் அதே வேளையில் அரசியலுக்காக கூட பாரதிய ஜனதா கட்சி ஒரு வன்னியரையோ பறையரையோ மத்திய அரசாங்கத்தில் ஒரு பிரதிநிதியாக இதுவரைக்கும் உருவாக்கவில்லை என்கின்ற உண்மையும் உடைத்து எறிய வேண்டிய அவசியமும் இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து இதுவரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி பலரையும் ராஜ்யசபா உறுப்பினராக உருவாக்கியிருக்கு, கவர்னராக உருவாக்கியிருக்கு, ராஜ்யசபா உறுப்பினர்லிருந்து மத்திய அமைச்சராக கூட உருவாக்கியிருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் நியமன பதவிகளாக இவ்வளவு வந்திருந்திருக்கு. ஆனால் அந்த பதவிகளில் ஒரே ஒருவரை கூட இது நாள் வரையும் வன்னியரையும் பறையரையும் நியமிக்கவில்லை. இத்தனைக்கும் வன்னியர்களும் பறையர்களும் தமிழ்நாட்டுடைய ஆக பெரும் சமுதாயங்கள். வன்னியர் சமுதாயம் தமிழ்நாட்டின் தனிப்பெரும் சமுதாயம். வன்னியர்களும் பறையர்களும் இணைந்தால் கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து விழுக்காடு அடர்த்தியாக இருக்கக்கூடிய சமுதாயம். ஏன் இந்த பாராமுகம்? இப்போ தமிழ்நாட்டிலிருந்து தமிழக பிரதிநிதிகளாக பாரதிய ஜனதா கட்சி மத்திய அமைச்சராக எல் முருகன் அவர்களை நியமித்திருக்கு. அவர் அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்தவர். இன்னொரு புறம் இப்ப சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிச்சு துணை துணை ஜனாதிபதி தான். ஏன்னா எதிர்க்க இருக்கக்கூடிய ரெட்டி வெற்றி வாய்ப்பு என்பது துளியும் இல்லை. அதனால ஒரு துணை ஜனாதிபதினே சொல்லலாம். இவர்கள் இரண்டு பேருமே கொங்கு பகுதியை சார்ந்தவர்கள். ஒருபுறம் அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து பிரித்து கொங்கு நாடு என்பதை உருவாக்கி அங்க பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வலிமையாக கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க. முதல்ல கொங்கு நாடை கைப்பற்றுவோம், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வருவோம் என்கின்ற ரீதியில அங்க இயற்கையாக அவங்களுக்கு ஒரு ஆதரவு வட்டம் இருக்கிறதா அவங்க கருதுறாங்க. அதனால அதுக்கான முயற்சியா துணை ஜனாதிபதி, மத்திய அமைச்சர், முன்னாடி அண்ணாமலை மாநில தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிக பிரதிநிதித்துவம் இப்படியாக கொண்டு வர்றதா அரசியல் வல்லுநர்கள் கருதுறாங்க. இன்னொரு புறம் தென் தமிழ்நாட்டில இருந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கவர்னராக நியமிச்சிருந்தாங்க. அச்சுராஜாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை மத்திய அமைச்சராக நியமிச்சிருந்தாங்க. இப்ப முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை மாநில தலைவராக நியமித்திருக்கிறாங்க. அப்ப தென் தமிழ்நாட்டில பெரும்பான்மையாக வாழக்கூடிய முக்குலத்து சமுதாயத்திற்கும் நாடார் சமுதாயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்குது பாரதிய ஜனதா கட்சி. கொங்கு பகுதியில் வரக்கூடிய கவுண்டர் சமுதாயத்துக்கும் அருந்ததி சமுதாயம் தான் பெரும்பான்மை சமுதாயம். அங்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவமும் தென் தமிழ்நாட்டில முக்குலத்து சமுதாயத்திற்கும் நாடார் சமுதாயத்திற்கும் இருக்கக்கூடிய முக்கியத்துவமும் அவர்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் முக்கியத்துவத்தையும் கொடுக்குறாங்க. ஆனால் அதே அளவிற்கான முக்கியத்துவத்தை வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி வழங்கவில்லை, கொடுக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் நான் இத்தனை பேருக்கு கொடுக்கப்பட்ட பதவிகளை குறித்து பேசுறது. இதை தாண்டி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவியை அது தமிழர்னு சொல்லிக்கலாம், அவங்க ஆந்திராவுக்கு போனா தெலுங்குன்னு சொல்லிப்பாங்க. அதே மாதிரி ஜெயக்குமார், மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் கூட அவர் தமிழ் மொழி பேசக்கூடியவர். அதை தாண்டி அவர் தமிழராக நம்ம அவர் எங்கேயும் பிரகடனப்படுத்திக்கிறது கிடையாது. ஜெய்சங்கர் அவர் தமிழராக எங்கேயும் பிரகடனப்படுத்திக்கிறது கிடையாது. இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு பேருக்கு முக்கியத்துவம் கொடுத்த பாரதிய ஜனதா கட்சி ஒரு வாரிய தலைவராக போ நிறைய போர்டு இருக்கு, அந்த போர்டுக்கு கூட வன்னியர் ஒருவரையோ பறையர் ஒருவரையோ நியமிக்கவில்லை. அப்ப அவருடைய அரசியல் கணக்கு என்னவா இருக்கு? திமுக அதிமுக இருக்கிற மாதிரி இவர்களும் இவர்களையும் நம்ம ஒரு அடியாட்காகத்தான் வச்சிருக்கணும், ஒரு அதிகார மையத்திற்கு அவர்களை அழைத்து சென்ற கூடாது என்கின்ற மாதிரி தானே இருக்கு. அப்ப வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம் இங்கே கிடைக்க வர வேண்டும் என்றால் அவர்கள் பாமகவில்தான் பயணித்திற்காக வேண்டும். பாமக மட்டும்தான் வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை இங்க பெற்றுத்தர முடியும் என்பதுதானே பாரதிய ஜனதா கட்சி இப்ப நமக்கு உணர்த்திருக்கு. இப்ப உணர்த்திருக்கு. மத்திய அமைச்சரவையில பெருவாரியான வன்னியர்கள் எப்ப இருந்தாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஆதிக்கமா இருக்கிறப்பத்தான். வன்னியர் சமுதாயத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக மத்திய அமைச்சராக திமுக உருவாக்கி அதிகமா இருக்கல. எப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எழுச்சி வந்ததோ அதற்கு பின்பாகத்தான் ஜெகத்ரட்சகன் போன்றவர்கள் மத்திய அமைச்சராக முடிஞ்சது. ஆராசா போன்றவர் பழைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களாம் மத்திய அமைச்சராக முடிஞ்சது. அதுவும் பாமக ஒரு பழைய சமுதாயத்தை சேர்ந்த மத்திய அமைச்சராக்குனதுக்கு அப்புறம் தான். அப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அரசியலுக்காக கூட, ஒரு வாக்கு அரசியலுக்காக கூட வன்னியர்களையும் பறையர்களையும் பதவியில் அமர்த்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்ப அரசியல் விழிப்புணர்வுல இந்த மக்கள் எந்த அளவிற்கு பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதற்கு இதுவே பெருத்த எடுத்துக்காட்டா இல்லையா? எந்த இடத்திலையும் முக்கியத்துவம் கொடுக்காத பாரதிய ஜனதா கட்சி எப்படி இவர்களும் உரிமையாக வாக்கு கேட்டு வர முடியும்? எப்படி உரிமையாக வாக்கு கேட்டு வர முடியும்? வசனம் பேசிடலாம், ராமர் வடநாட்டு சத்திரியர், அதை மறுக்க முடியாது. அது வசனம்ன்றது கடை கிடையாது, அதை மறுக்க முடியாத உண்மை. அதை இங்க வந்து பேசுறாங்க. அவர் சூரியகுல சத்திரியர், அவங்க அக்னிகுல சத்திரியர், ராமரும் வடநாட்டு வன்னியர் அப்படின்றத பேசி இவங்க வாக்குகளாக ராமர் பெயரை சொல்லி அறுவடை செய்ய முயற்சிக்கிறாங்க. இல்ல வேற ஏதேனும் ஒரு திமுக எதிர்மனையில வன்னியர்கள் இருக்கிறாங்க, அந்த வாக்குகளை அறுவடை செய்ய முயற்சிக்கிறாங்களே தவிர வன்னியர்களை ஒரு பதவியில் அமர்த்தி பார்க்கணும், வன்னியர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு எந்த இடத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி முயற்சிக்கல. இப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநில பட்டியல், பொறுப்பாளர் பட்டியல கூட பாரதிய ஜனதா கட்சி வன்னியர்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கல. அப்படி இருக்கின்ற போது திமுக அதிமுகவுடைய சம அளவுலத்தான் பாரதிய ஜனதா கட்சி வன்னியர்களை நடத்துது. திராவிட கட்சிகளுக்கும் இந்த தேசிய கட்சிகளுக்கும் வேறுபாடு இல்லை என்பதுதான நிதர்சனமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலிருந்து கொங்கு சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் முக்குலத்தோருக்கும் நாடாருக்கும் தேவேந்திர குலவாளருக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அவர்களை விட அடர்த்தியாக பெரும்பான்மையாக வாழக்கூடிய வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் கொடுக்காததன் காரணம் என்ன என்பதை பாரதிய ஜனதா கட்சியினர் தான் சொல்லணும். பாரதிய ஜனதா கட்சியினர் தான் சொல்லணும்.